mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு ஐந்து நிமிடங்கள் சிறப்பான முறையில் ஒரு கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கின்றார். ஐயாவுடைய மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பேலன்ஸ் தியரி அப்படின்னாவே அது நம்முடைய சரவண சோமசுந்தரம் ஐயாவுடைய ஞாபகம் தான் எல்லாத்துக்கும் வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த மாரி ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர், நிறைய ஆராய்ச்சிகள் செய்து எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்தில் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜோதிடத்தோடு இணைந்து வெற்றி கொண்ட நாயகன் என்று அன்போடு அழைக்கக்கூடிய நம்முடைய சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நம்முடைய முகுந்தன் முரளி ஐயாவுடைய முதல் கருத்தரங்கம், அதாவது இங்கே சென்னையில் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு நம்மளுடைய முதல்ல நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ பிரபஞ்சம் எல்லாரையும் ஒவ்வொரு இடத்துல உட்கார வைக்கும், அவரை இணைக்கிற இடத்துல உட்கார வச்சிருக்கு. ஜோதிடர்களை ஒன்றா இணைச்சு ஒரு விழா நடத்துறதுக்கு அவரை உட்கார வச்சிருக்கு. ஸோ முதல்ல ஒரு கரவசோட அவருக்கு ஒரு பாராட்டு சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரோல் கொடுப்பார் கடவுள். யார் ஜோதிடம் சொல்லணும், யார் ஜோதிடத்தை பாடங்களா எடுக்கணும், யார் ஒன்றிணைக்கணும், யார் விழா நடத்தணுங்கிறது எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட வேலை. அவருடைய வேலையை அவர் சரியா செஞ்சுட்டு இருக்கார். ஸோ அந்த வேலைக்கு நம்ம என்னைக்குமே ஒரு நன்றி பாராட்டுதல் என்றைக்குமே நம்மளுக்கு உண்டு. அதனால அவர் கூப்பிட்ட உடனே கோயம்புத்தூர்லேருந்து இங்கே சென்னை வந்திருக்கோம். நம்மளுக்கு பள்ளிப்பாளையமும் சென்னையும் ரெண்டும் ஒன்று தான். எங்கே கூப்பிட்டாலும் ஜோதிடத்துக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு அற்புதமான தருணத்தில் வந்து இந்த விழாவினை தலைமையேற்று நடத்திய எங்களுடைய மூத்த ஜோதிட அறிஞர் அறிஞர் மற்றும் முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு மேலாக குமுதத்தில் எழுதிட்டு இருந்த நம்மளுடைய யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஏன்னா அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்ல முடியாது, வயதிலையும் பெரியவர், அனுபவத்திலையும் பெரியவர். இருந்தாலும் நம்ம எல்லாரும் சார்பாக அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். தொடர்ந்து அவர் எழுதணும். இங்க ஏன் இதை சொல்றேங்கிறத பின்னாடி ஒரு சின்ன விஷயத்தோட சொல்றேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் பிதாமகர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முன்னாடி நின்று அவருடைய மேடை பேச்சுக்களுக்காக பலமுறை ஏங்கி ஒரு இடம் கிடைக்காம கடைசியில் உட்காந்துலாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இதை ஒவ்வொரு மேடையிலும் நான் பதிவு பண்ணிட்டே இருப்பேன். அது சொல்றது வெக்கமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் கூட சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கேன். டெய்லி ஆசீர்வாதம் பண்ணுவார். எப்போ கால் பண்ணாலும் சொல்லு சரவணா, அப்புறம் என்ன விஷயம், எப்போ வந்த அப்படின்னு அன்போட உரிமையோட பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா. ஸோ அவருடைய ஆசீர்வாதமும் அவருடன் பயணித்து அவர் கூட நான் நான் பேசுறது அவர் கேட்கறது எங்களுக்கெல்லாம் சிறப்பு. ஏன்னா அவர் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவர் எத்தனையோ மேடைகளை பேச மாட்டாருன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. மணிக்கணக்காக பேசுவார், ஆனால் கொஞ்சம் கூட போர் அடிக்க மாட்டார்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆத்மா. அவர் கூட பயணிக்கிறது, ஜோதிடத்திற்காக பயணிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. ஸோ இந்த மாதிரி மூத்த ஜோதிட அறிஞர்களை நம்ம என்னைக்குமே மதிக்கணும். கருத்து சொல்றது வேற, ஒரு கருத்தை மறுத்து பேசுவது வேற. அது ஜோதிடத்துக்கே உரியது. எந்த தொழிலும் இல்லாம இருக்கு, எல்லா தொழிலுமே உண்டு. ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் பேசிக்கிட்டா நல்லா பேசிக்குவாங்க, பின்னாடி போய் அவன் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தா, அவன் என்ன மருந்து கொடுத்தா, நான் கொடுக்குற மருந்து அவனுக்கு சரியாகும்பாங்க. ஆகுதே இல்லையா? ஒரு லாயர் லாயரும் பேசிக்கிறாங்க, அவர் வாதாடினது சரியில்லப்பா, நான் வாதாடி இருந்தா வேற மாதிரி பண்ணியிருப்பேன்னு சொல்லுவாரு. கரெக்டா? ஒரு டைரக்டர் டைரக்டர் பேசிக்கிறாங்க, ஒரு நடிகர் நடிகரும் பேசிக்கிறாங்க. ஸோ தொழிலில் கருத்து வேறுபாடுகள் உண்டு, ஆனால் மரியாதை என்றைக்குமே உண்டு. சீனியர்களை மதிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது எப்பவுமே சீனியர்களை மதிங்க. இன்னைக்கு நம்ம மதிச்சோம்னா பின்னாடி அந்த மதிப்பு நம்மளுக்கு வரும். அந்த சீட்டு காலியாக காலியாக கடவுள் யாரோ ஒருத்தர் அங்க உட்கார வைக்க போறாங்க. அதானே உண்மை? உண்மை அதானே. அப்பாவோட சேர் யாருக்கு கிடைக்கும்? பசங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த இடத்துக்கு வரக்கு நிறைய பசங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். அதுல யாருக்கெல்லாம் வந்து எவ்வளவு திறமை இருக்கோ அதை அள்ளிட்டு போக போறோம். அவ்வளவுதானே மேட்ரு. அப்போ கடைசியில உட்கார்ந்து இருந்த கடைசியில அப்புறம் சேருக்கு முன்னாடி வந்து அப்புறம் முன்னாடி உட்காந்து பேசணும். அப்புறம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு காலகட்டத்தில் ஐயாவுடைய ஒரு மீட்டிங்கை நாங்கள் தான் ஒருங்கிணைச்சோம். நம்ம மதுரையிலங்கய்யா, மதுரையிலையும் திருச்சியிலும் ஒருங்கிணைச்சோம். அப்போ அந்த வேலை எப்படி இந்த அரசியல கீழேந்து வளருவாங்களே அந்த மாதிரி படிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒருங்கிணைத்து பண்ணுனது இன்னைக்கு அவர் கூட உட்கார்ந்து பேசுறேன். ஒரு அரசியல ஒரு தொண்டன் எப்படி ஒரு சீனியாரிட்டிக்கு போறாரோ அந்த மாதிரி ஒரு சீனியாரிட்டி அர்ப்பணிப்போடு செய்யும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கும். அது ஜோதிடத்துக்கும் பொருந்தும். அந்த அர்ப்பணிப்பு இருக்கணும். எந்த வேலை வேணா பார்க்கலாம் ஜோதிடத்துல. அவங்க டீ வாங்கி கொடுக்கலாம். இன்னைக்கு அவர் தண்ணி கேட்டாலும் டீ கேட்டாலும் நான் போய் வாங்கிட்டு வருவேன். நான் வளர்ந்துட்டேன், வளர்ந்து இன்னும் வளரல, இன்னும் வளரணும். ஆனாலும் ஒரு பேர் இருக்கு, அவர் சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லவே மாட்டேன். அவர் கேட்டானே போவேன். சீனியர்கள் சொன்னால் ஜூனியர் கேட்கணும். ஏன்னா குருநாதர், குருவே சரணம் சொல்றோம், குருவே நமகன்னு சொல்றோம், குருவே அர்ப்பணிப்புன்றோம். அப்போ அவர் என்ன சொன்னாலும் கேட்கணுமில்ல. அப்போ அந்த இது என்னைக்குமே சீனியர்கள் சீனியர்கள் கொண்டு அவர்கிட்ட நம்ம படிச்சது கிடையாது. ஆனால் அவருடைய கருத்துக்கள் நிறைய முதல்ல எழுதிட்டு இருந்தார். இப்போ எழுதுறது இல்லை சார். நானும் சொல்லுவேன், சார் ஐயா ஏதாவது எழுதுங்கன்னா எழுத மாட்டேங்கிறாரு. அவ்வளவு சிறப்பாக காலபுருஷ தத்துவத்தை புத்தகத்தின் வாயிலாக கொடுத்தவர். புத்தகத்தில் கம்மியாக தான் இருக்கும், அவர்கிட்ட பேசினா நிறைய கிடைக்கும். நாங்கள் மீட்டிங்கில் அவர் பேசவே விட மாட்டோம். அதுக்கு முதல் நாள் நைட் ரூம் போட்டு உட்கார வச்சுட்டு ஐயா சொல்லுங்கய்யா அப்படின்னு உட்காந்துருவோம். ஐயா நம்ம அந்த நாமக்கல் எல்லாம் பல மணி நேரங்கள் பேசிய அனுபவம். கருத்தரங்களை கிடைக்காத விஷயங்கள்லாம் கூட கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே கருத்தரங்களை விஷயமே கிடைக்காதுங்க. உண்மை, யதார்த்தமான உண்மை அதுதான். ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் நைட் நீங்கள் உட்காந்து வெயிட் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்கள்ட்ட அத்தனை கருத்துக்கள் கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. அந்த மாதிரி நெல்லை வசந்தன் ஐயா கூட பயணிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் எனக்கு கிடைச்சது. அதே போல் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அறிமுகப்படுத்தும் போது நல்ல ஒரு பேரோடு அறிமுகப்படுத்தினார். சரவணன் சோமசுந்தரம் ஷேர் மார்க்கெட் நல்லா சூப்பராக பண்ணுவாருங்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். ஜோதிடத்தில் எங்கே வேணா கொண்டு போகலான்னு சொன்னோடனே அவர் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு. அந்த சீனியாரிட்டி வந்து நம்மளை எப்படி மதிக்குது பாருங்க. அப்போ அவர்கிட்ட அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோம். ஒரு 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 மதிப்பான ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம். நம்மளும் நம்மளுக்கு ஜூனியராக வரவங்கள மதிக்கணும். அதனால தான் நான் என் மாணவர்கள் சொல்ல சொல்லிட்டே இருப்பேன், எங்கே வேணா போய் படிங்க. இந்த ஐயா ரொம்ப கீழே டவுன் டு எர்த்து இதெல்லாம் தேவையே இல்லை. நல்ல ஒரு மரியாதை கொடுத்தா உங்களுக்கு அந்த மரியாதை திரும்ப வரும். பிரபஞ்சம் அதுதான் சொல்லுது, எதை விதைக்கிறாயோ அது அறுவடை செய்வாய். இப்போ அது மாதிரி ஜோதிடத்துல ஒரு சில கருத்துக்கள் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ரொம்ப மைனஸான ஒரு கருத்துக்கள் விதைக்கப்பட்டு இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்ச அங்கத்துல ஒரு அங்கம் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இருக்கா? அஞ்சு அங்கங்கள். பஞ்சாங்கத்துல வாரம்னா என்ன?
வாரம்னா நான் லட்சம் கொடுக்க போறதில்ல. வாரம் என்பது பிறந்த கிழமை சொல்லி, பிறந்த கிழமை தானே தானே வாரம் வாரத்துக்கு வருவார். அவர் உங்களை ஆயுளை பற்றி பேசக்கூடியவர், அப்படிதானே? இதுவே நம்ம படிக்காம இருக்கோம். இனி பஞ்ச அங்கம்னு பேசுறோம், அது என்ன பண்ணுதுன்னு நம்மளுக்கு இனி தெரியலையே. வாரம் என்பது நம்மளுடைய ஆயுளை பற்றி பேசும், திதி என்பது உங்களுடைய செல்வ நிலையை பற்றி பேசும், நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்க பலாபலன்களை பற்றி பேசும், யோகம் அப்படிங்கிறது நீங்க எந்த விதத்தில் அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லும், கரணம்ங்கிறது என்ன பண்ணும், எந்த ரூபத்துல நீங்க அதை அனுபவிக்க போறீங்க, எந்த செயல்பாட்டின் மூலியமாக அது வரும்னு சொல்லும். கரெக்டுங்களா ஐயா? ஐயா வச்சுட்டு கேட்கும்போது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்போ இந்த பஞ்ச அங்கத்தில் ஒரு அங்கமான நட்சத்திரம் இல்லை என்று ஒருவர் பேசினால் அதை மறுக்கலாமா மறுக்க கூடாதா? அப்ப மறுக்கறதுக்கு தைரியம் இல்லாதவர்கள் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மைக்கில் பிடிச்சிட்டு என்ன பேசுவாங்க? கருத்தரங்கத்துல கருத்து தான் பேசிட்டு இருக்கேன், நல்லா கேட்டுக்கங்க. பஞ்ச அங்கத்தில் ஒரு அங்கம், உங்க உடம்புல ஒரு பஞ்ச அங்கம் ஓடிட்டு இருக்கு, ஒரு அங்கத்தை வெட்டி எரிச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒர்க் பண்ணலன்னா தூக்கி வீசிடுவீங்களா? ஒர்க் பண்ணலன்னு எப்படி சொல்ல முடியும்? நட்சத்திரம் பலாபலன்களுக்கு உருவானது, கரெக்டா? அப்ப அந்த நட்சத்திரத்தின் வாயிலாக ஒரு கிரகம் பலனை தருவதில்லை என்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அதை ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு, எல்லாரும் கை தட்டுறாங்க, ஃபாலோ பண்றவங்க என்ன வேணா பண்ணுங்க. அப்ப இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போய் அதை நம்ம ஃபாலோ பண்றோம், நம்ம முட்டாளா? சொல்லிட்டு போன பராசரர் முட்டாளா? அதை பல வழி பதினெட்டு நூலாசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்களா, அது முட்டாள்தனமா? நம்மளை விட முன்னோர்கள் புத்திசாலியா இல்ல அறிவு முட்டாள்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். என்னன்னா மறுக்கறதுக்கு பயப்படுறீங்க. கருத்து சொல்ல உரிமை வேணும்னா என்னுடைய கருத்தை சொல்ல எனக்கு உரிமை உண்டு. ஏன்னா பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்ன சொல்றாங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? என்னை தவிர எனக்கு ப பணிக்கப்பட்டது நான் மட்டுமே அனைத்து உணர உணரப்பட்டவன், மற்றவங்க எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு ஒரு பா வாதம் வரும் பொழுது அறிவுக்கு வந்து வயசு இருக்கா, அனுபவம் இருக்கா? வயசு ஓட்டத்தில் வரக்கூடிய அனுபவம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யும், அதுல மறுத்து மறுப்பு கிடையாது. ஆனால் அறிவு எந்த வயசுல வருதுன்னு யாராலும் சொல்ல முடியுமா? ஒரு சின்ன குழந்தை, மூணு வயசு குழந்தை பியானோவை அவ்வளவு சூப்பரா வாசிக்குது. நம்ம அந்த வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தோம்? அப்ப அறிவு யாருக்கு அதிகம்? குழந்தைக்கு அதிகம் சொல்லிடலாமா? அப்பர் அப்பர் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தருக்கு என்ன வயசு வித்தியாசம்? பல்லக்கு தூக்குனது யாரு? திருஞான திருநாவுக்கரசுக்கு திருநாவு திருஞான சம்பந்தருக்கு திருநாவுக்கரசு பல்லக்கு தூக்குறாரு. அறுபது வயது மூத்த கிழவர் ஒரு சின்ன பையன், ஒரு பதி எட்டு வயது ஒன்பது வயது தாண்டாத ஒரு பையனுக்கு பல்லக்கு தூக்குறாரு. அப்ப அறிவு யாருக்கு அதிகம்? ரெண்டு பேரும் பார்த்துட்டு என்னடா இவர் இப்படி பல்லக்கு தூக்கிட்டாரே, தூக்கிட்டு வந்தவர் இப்படிப்பட்ட ஒரு ஆளான்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வந்து, சாமி நீங்க தூக்கலாமா, என் வய என்னை விட வயதில் மூத்தவர், தொண்டு செய்தவர்கள், நீங்க கடவுளுக்கு பக்கத்துல நின்னவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு பாருங்க. அவருடைய ஞானம் பாருங்க, என்ன சொல்றாரு? சாமி, நான் அறுபது பாடல்களை பாடிய பிறகுதான் பூட்டிய கதவுகள் திறக்கப்பட்டது, ஆனால் ஒரே பாடல் திறக்கப்பட்ட நீ அறிவாளின்னா.
உடனே அவர் அதை மறுக்கிறாரு. இல்ல இல்ல, அறுபது பாடலில் மெய் மறந்து நின்ற அந்த கடவுள் இருக்காரு பாத்தீங்களா, மெய் மறந்து நின்னாரு, அதனால நீங்கள் நீங்க தான் வந்து ஞான ஞானஸ்தன், ஒரு பாட்டு பாடி என்னடா பாடுறான்னு சொல்லிட்டு டக்குன்னு இவன் விடமாட்டான் போட்டுக்குன்னு கதவை திறந்துட்டாரு அப்படின்னு அவர் அதை மறுக்கிறாரு. இது வல்லவன் ஞானம். கற்றோரை கற்றோரே காமுறுவர், புரியுதா? அப்ப அந்த கற்றோரை கற்றோரே காமுறணும். அதை விட்டு போட்டு என்னை விட நீ முட்டாளு, உன்னை விட எனக்கு எல்லாம் தெரியும் சொன்னா அதை விட முட்டாள்தனம் உலகத்திலே கிடையாதுன்ற. இது கருத்தரங்கம், கருத்தை பதிவு செய்கிறேன், யார் மேலேயும் கோபம் கிடையாது. என் கருத்து, என்னை முட்டாளுன்னு சொன்னா நான் இல்லைன்னு நான் தான் நிரூபிக்கணும். நான் சோத்துல உப்பு படுத்திக்கிறேன் சார். ஒருத்தர் கேட்டாரு, நீங்க அந்த மேடையிலேயே நீங்க மறுத்திருக்கலாமே சொன்னா, நான் மறுக்கப்பட்ட போது அவர் கிளம்பிட்டார். நான் என்ன பண்ணட்டும்? என் வீடியோ பதிவு செய்யப்படவில்லை, வெளியேற்றப்படவில்லை. அதுக்காக என் கருத்து சொல்லாமல் இருக்க முடியுமா? அதே மாதிரி நான் சொன்னேன், கருத்து சொன்னேன். பஞ்ச அங்கத்தில் நீங்க வந்து நட்சத்திரம் இல்லைன்னு சொல்றீங்களே, ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பஞ்ச அங்கத்தில் நட்சத்திரம் இல்லைன்னா ராசி பலன் எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு சொல்றீங்க? சந்திராஷ்டமம் எதுக்கு சார் பாக்குறீங்க? நட்சத்திரத்தின் வாயிலாக பலன் தராதுன்னா சந்திராஷ்டமம் கரெக்டா அந்த ஆறு மணி நேரம் புள்ளி வச்சு எதுக்கு சார் பேசுறீங்க? வீடியோல பேசக்கூடாதல்ல, பேசக்கூடாதல்ல. இது எத்தனை பேர் கேட்டீங்க? ஜோதிடர்களை எத்தனை பேர் கேட்டீங்க? நான் யூடியூப்ல பாத்துருக்கீங்களா அத்தனை பேருக்கும் கேட்கிறேன், எத்தனை பேர் கேட்டீங்க? போட்டீங்களா? அப்ப உங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்ப இதை நம்ம மறுத்து கேட்கிறோம். சில பேர் சார் அவரே சொல்லியிருக்கார் சார், அது வந்து நான் வந்து ஒரு பிழைப்புக்காக செய்யறேன், பிழைப்புக்காக செய்யறேன்னா பத்து பொருத்தம் பார்க்கணும், பிழைப்புக்காக செய்யறேன், அதை விட்டுட்டு போக வேண்டியது தானே. பத்து பொருத்தம் ஏன் பார்க்கணும் அப்புறம் சொல்றேன். ஏன்னா கருத்தரங்கத்தில் கருத்துக்கள் முக்கியம். ஒரு கருத்தை ஒருத்தர் மறுத்து பேசிக்கிட்டே இருக்கார் சார், கீழே இருக்க வரைக்கும் தெரியாது சார். மேடை ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து தடவை ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கும்போது கீழே இருக்க யாரும் மறுக்கலன்னா அது உண்மைங்கிற ஆயிடும். கரெக்டா? அந்த உண்மையை நீங்கள் மறுக்காமல் இருந்து அந்த பொய்யை மறுக்காத வரைக்கும் அது உண்மையாகத்தான் சித்தரிக்கப்படும். அப்ப அந்த கருத்தை நீங்க மறுக்கணும். ஏன்னா பஞ்ச அங்கத்தில் நட்சத்திரம் ஒரு அங்கம். அந்த அங்கத்தை நீங்க மறுத்தீங்கன்னா ஜோதிடத்துக்கு லாக்கில்லன்ற. கரெக்டா? இது வந்து உடனே அவர் மேல உங்களுக்கு வெஞ்சன்ஸ் இருக்கு. வெஞ்சன்ஸ் இல்ல, நானும் அவரும் பல பத்து வருட பத்து பதினாலு வருட நண்பர்கள். ஐயாவுக்கு தெரியும். அவருக்கு என்னைக்குமே நான் அது அஞ்சு நிமிஷம் முடிச்சிடறேன், அது அஞ்சு நிமிஷம் முடிச்சிடறேன். அதாவது ஒரு மேடையில் அவருக்கு என்ன மரியாதை தரணுமோ அதை நாங்கள் தருவோம். அதே மேடையில் புகழ்ந்து பேசினேன். அவருடைய செயல்பாடுகளுக்கு என்னைக்குமே ஒரு மரியாதை உண்டு, ஜோதிடர்களுக்கு என்னைக்குமே மரியாதை உண்டு, கருத்துக்களுக்கு மறுத்து பேசக்கூடிய உரிமை எனக்கும் உண்டு. ஏன்னா கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை, அப்ப நான் மறுத்து பேசுவேன்ல. உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்காம அவமரியாதை பண்ணாதான் தப்பு. நீங்கள் பண்ணின அத்தனை வேலையுமே சூப்பர். உங்களுக்கு நம்பி ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்துக்கு நீங்க என்ன கற்றுக் கொடுக்கணும்? நல்லதை கற்றுக் கொடுங்க தான் நாங்கள் சொல்றோம். ஏற்கனவே செஞ்ச விஷயங்களை நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டு போனதை நம்ம எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மூல நூல்கள் குப்பைனா அந்த மூல நூல்கள் இல்லாத விஷயங்கள் என்ன விஷயங்கள்? நீங்க சரியா படிக்கலன்னு சொல்லுவேன். நீங்க இன்னைக்கு விதிகளாக படிக்கிறது பட்ட அத்தனையுமே பாடல்களிலிருந்து உருவப்பட்டது. எத்தனை பேருக்கு தெரியும்? படிக்காதவங்க எல்லாம் பேசாம ஆமாஞ்சாமி போட்டா படிச்சவனு கோவம் வருமா வராதா? படிச்சவனு கோவம் வருமா வராதா? எனக்கு வருது.
நான் அதுக்கு தான் சொன்னேன், இந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட விதிகள் நீங்க நீங்க வாய்மொழியா படிக்கிறது எல்லாம் செயல் வடிவத்தில் இருந்தது. அதை தப்புன்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி நாங்கள் மறுக்க முடியும்? செய்யுள் பாடி ஜோதிடம் சொன்னவர்கள் எத்தனை பேர்? புரியுதுங்களா? அப்ப இந்த விஷயங்களெல்லாம் எடுத்துங்க. ஒரு இடத்துல உப்ப சொல்ற செவ்வாய் சூரியன் சனி மூணு கிரகம், அந்த விஷயத்தை அவர் நாட் பண்ணி காட்டுறாரு. அந்த பெண்ணுக்கு வந்து திருமாங்கல்யமே கிடையாது, தப்பா எல்லாம் நிறைய பேர் சித்தரிக்கிறாங்க, அந்த புஸ்தகமே குப்பைன்னு அப்படின்னு நான் அந்த விஷயம் சொல்றேன். எந்த லக்னமா வேணா இருக்கட்டும், சனி செவ்வாய் சுக்கிரன், சாரி சனி செவ்வாய் சூரியன் இந்த மூன்று கிரகங்களை இரண்டு கிரகங்கள் கூடி மூணு ஏழு பதினொன்று எங்க இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு ரெண்டு திருமணத்துக்கு மேல இல்லைன்னு சொல்லி மறுக்க மறுத்துருங்க பார்க்கலாம். ஐயா சொல்லுங்கய்யா, மறுத்துருங்க பார்க்கலாம். அதுல ஏதாவது ஒரு கிரகம் ஏழாம் அதிபதி மூணாம் அதிபதி பதினோராம் அதிபதி தொடர்பு இருந்தால் இரண்டு திருமணம். அது பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, ஆணுக்கும் இருக்கு. ஏன்னா தோஷங்கள் பெண்ணுக்கு பார்க்கப்பட்டது. ஏன்னா பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரி ரூல் இருந்தா அந்த மாதிரி ரெண்டாம் தரமா கட்டி வேடாம் அப்படின்னா அந்த காலத்துல. இது முட்டாள்தனமா? கேட்டுங்க. பத்து பொருத்தம் எதுக்கு பார்க்கப்பட்டது? ஆ வணக்கம் வாழ்க, எப்படி இருக்கீங்க, அப்புறம் நாளைக்கு என்ன சம்பாதிச்சு எப்படி சாப்பிடு, என்ன காப்பாத்து, அதுவா பத்து பொருத்தம்? அது உடல் மொழி பொருத்தங்க. உடல் மொழி பொருத்தத்தை கொண்டு போய் பத்து மொழி பொருத்து என்ன கட்ட பொருத்தத்துல கொண்டு வந்து அவனுக்கு இவனுக்கு ராகு தோஷம் இல்லை அதெல்லாம் சேர்த்து வைங்க, ரெண்டு பேருக்கு இல்லை எல்லாம் ரெண்டு பேர் வாழ்ந்துக்குவாங்க அப்படின்னு அது என்ன அர்த்தம்? எது கல்யாணம் பண்றீங்க? இனவிருத்திக்காக கல்யாணம் பண்றீங்க. பச்சையா சொல்லணும்னா அதுதானே உண்மை. என் பரம்பரை வளரணும்னா அது என்ன இனவிருத்தி தானே? அப்ப பத்து பொருத்தம் எங்க இருக்கு? உடல் மொழியில் இருக்கு. உங்க உடலை ஒருத்தன் ஈர்க்கணும். சண்டை வந்தாலும் கூட சாயந்தரமான ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து படுக்கணும். யதார்த்தமான உண்மை அதுதான். வாழ்க்கையினுடைய ஆரம்பம் தாம்பத்தியம். அப்ப அந்த பத்து பொருத்தம் எங்க இருக்கு? உடல் மொழி பொருத்தத்தில் மன ரீதியான பொருத்தம். சண்டை போட்டாலும் நைட் ஆன சேர்ந்துக்கணும். அந்த காலத்துல எதுவுமே கிடையாது. நீங்க நாலு எட்டு பன்னெண்டு கிரகம் நின்று திசை நடத்தி அதெல்லாம் கட்ட பொருத்தம் இருக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சு பாருங்களேன், எத்தனை பேர் பிரியறாங்க நான் சொல்றேன். புரியுதா? அப்போ பத்து பொருத்தம் என்பது உடல் மொழி பொருத்தம். அதை கட்ட பொருத்தத்துல எதுக்கு சாமி அடைக்கிறீங்க? எனக்கு முதல்ல அது புரியல. நீங்க சாகவே மாட்டீங்கன்னு சொல்வதல்ல பத்து பொருத்தம். சாகர வரைக்கும் உடலால் இணைந்திருக்கிறீர்களா என்று சொல்வதுதான் பத்து பொருத்தம். நாளைக்கே சண்டை போட்டு ரெண்டு பேர் பிரிஞ்சுனா முதல் நாள் நைட் ஒன்னா இருந்தான்னு சொன்னீங்கன்னா அது பத்து பொருத்தம். அந்த பத்து பொருத்தத்தை தெரியாமல் ராகு கேது இல்லைன்றா எனக்கு புரியல. ராகு கேது வள ஓட்டு நட்சத்திரம் இட ஓட்டு நட்சத்திரம் என்ன வித்தியாசம், அது ஏன் திருமண பொருத்தத்துல வச்சா எதுவுமே தெரியல. குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்றீங்க, டாக்டர்கிட்ட போனா எல்லாமே கரெக்டா இருக்குன்றீங்க. ஏன் இல்லைன்னு பாருங்க. ஆணுக்கு வள ஓட்டுலையும் பெண்ணுக்கு இட ஓட்டுலையும் தான் எப்படி சார் பார்க்காகும்? எப்படி பண்ணி எப்படி குழந்தை பிறக்கும்? அப்ப கோச்சாரத்தில் வள ஓடும் வள ஓட்டும் அந்த ஏழாம் அதிபதி வள ஓட்டுல வரும்போது ரெண்டு பேருக்கு வரும்போது சேர்ந்தீங்கன்னா குழந்தை பிறக்கும். வள ஓட்டு இட ஓட்டா இது என்ன சார் இது? கரெக்டுங்களாயா? திருமண பல ரிசர்ச் பண்றவங்களை போய் கேட்கணும் சார். தெரியாதவங்களை போய் கேட்டு அவர் சொன்னது கரெக்ட் அவர் சொன்னது கரெக்ட்னா வள ஓட்டு இட ஓட்டு பத்தியே தெரியலையே நம்மளுக்கு. தெரிஞ்சாதானே பேசுவோம். நட்சத்திரமே இல்லைங்கிறவங்களுக்கு வள ஓட்டு இட ஓட்டு எங்க தெரியும்? நாளைக்கு வந்து டெஸ்லா கார் அறிமுகப்படுத்த போறான், டிரைவரே இல்லாம ஓடும். அப்ப ஸ்டேரிங்கே வேஸ்ட்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
அப்படி கிடையாது. நம்ம எங்க இருக்கோ எதை புரிந்து கொண்டோமோ அதை தான் நம்ம பேசுவோம். தெரியாது என்பதை தெரியாதுன்னு ஒத்துக்கங்க. ஜோதிடத்துல கரை கண்டவன் கிடையாது. பராசரே தனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லிட்டு போயிருக்காரு. அவருக்கு ஷேர் மார்க்கெட்டை பத்தி தெரியுமா அன்னைக்கு? அப்ப எனக்கு நான் ஷேர் மார்க்கெட்டை பற்றி எழுதுனா நான் பராசரோட பெரிய ஆளா? அவர் போட்டு கொடுத்த வழியில் கிரகங்களுக்கான விதிகளை உள்வாங்கி ஒரு விஷயத்தை சொல்றோம், அவ்வளவுதான் மேட்ரு. இதை புரிஞ்சுட்டீங்கன்னா எளிமை. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், கிரக நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் விதி ஒண்ணுதான், நடக்கும் நடக்காது, சேருவாங்க இல்லை. பத்து பொருத்தம் பார்த்தாலும் நீங்க கட்ட பொருத்தம் பார்த்தாலும் எல்லாரும் ஒரு நாள் சாகதான் போறான். அப்ப அந்த கட்ட பொருத்தம் எங்க போய் நின்னுச்சு? ஆனால் பத்து பொருத்தம் பார்த்தவன் எவனும் பிரிஞ்சதா இல்லை சார். நீங்க பிரியறதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஒன்னா இருந்தீங்களா? உன் புருஷனுக்கு நீ கரெக்டா சேவை பண்ணியா, உன் பொண்டாட்டியை கரெக்டா பாத்துக்கிட்டியான்னு கேளுங்க. அந்த பத்து பொருத்தம் கரெக்டா வேலை செய்யும். இல்லைன்னு எப்படி மறுப்பீங்க? அப்போ இந்த விதிகளை தயவு செஞ்சு பாருங்க. ஒருத்தர் சொல்றாருங்கிறதுக்காக ஏன் நான் இவ்வளவு தூரம் கருத்து பதிவு பண்ணனா, மேடை ஏறி ஒரு விஷயம் வரும்பொழுது அதை மறுக்காத வரைக்கும் அந்த விஷயம் உண்மை என்று ஆகிவிடும். நான் சொல்றேன், பத்து பொருத்தம் இல்லை, ராகு கேது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லைங்கிற ஒவ்வொரு ஜோதிடருக்கு நான் சொல்றேன், உங்க வீட்டு பொண்ணுக்கு அதை பண்ணிட்டு பண்ணுங்க. உங்க வீட்டு பையனுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பண்ணுங்க. பொண்ணுக்கு ராகு கேது தோஷம் இருந்து ஆணுக்கு ராகு கேது தோஷம் இல்லாம நினைச்சு பாருங்க. பிரச்சனை வீட்டுல வருதா இல்லையான்னு பாருங்க. பையனுக்கு இருந்தா பொண்ணுக்கு இருக்கணுங்க அவசியமே கிடையாது. மருத்துவ ரீதியாக பெண்ணினுடைய உடல் மூணு ரிப் இருக்கு, அது எப்படி வேணா பிளெக்சிபிலிட்டி ஆகும். ஆண்களுக்கு இருக்கிறது இரண்டு ரிப்பு தான், அது செட் ஆகாது. மருத்துவ ரீதியா நீங்க எங்க வேணா கொண்டு போய்க்குங்க. அப்ப பத்து பொருத்தத்துல ராகு கேது தோஷம் ஏன் வச்சா? உடலினுடைய அளவீடுகளை வச்சா. யோனி பொறுத்த ஏழு எட்டு என்ன சார்? யோனி பொருத்தம் தானே. அப்ப யோனிகளுடைய அளவீடுகளை வைத்து தான் பார்க்கப்பட்டது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அன்னைக்கு பொண்ணும் பையன் நிக்க வச்சு அந்த என்ன அந்த கரெக்டா வந்து அவங்களுடைய சோல்டருக்கு இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. இருந்தா யோனி பொருத்தம் இருக்கு, இல்லைன்னா கிடையாது. அது பத்து பொருத்தத்தில் ஈஸியாக சொல்லிட்டு போனதை அவனுக்கு சோல்டர் பொருத்தோடு நிறுத்திட்டான். இருக்கா இல்லையா? செவ்வாய் எதுக்கு எடுக்கிறீங்க? ரத்த சூடு ஏழு எட்டுல இருந்தா எப்படி இருக்கும்? அந்த ஏழு இடங்கள் இயங்கி கொண்டே இருக்குன்னு சொல்றான். பேசிதான் ஆகணும். சில விஷயங்களை புரியாதவங்களுக்கு புரிய வைக்கணும்னா இவர் ஓப்பனா பேசிதான் ஆகணும். இதையெல்லாம் ஜோதிடத்துல புரிஞ்சுக்கங்க. குறிப்பா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுங்க. தெரியாத ஆட்கள் சொல்றாங்கன்னா அதை அப்படியே உண்மைன்னு எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. தெரியாத விஷயங்கள் தெரியாததாகத்தான் இருக்கும். என்னைக்கு உனக்கு புரிஞ்சுக்க ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கான விஷயங்கள் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன் இது ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன், ஏன்னா டைம் இல்லை. என்னடா இவரு இப்படி ஓப்பனாக பேசி விட்டாரு, அப்புறம் நாளைக்கு அவர் ஏதாவது சொல்லுவாரா பாருங்க. உங்களை விருப்பம், யாரை எங்க வைக்கணும் வைக்கணும் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. காலம் பதில் சொல்லும் அனைத்துக்குமே. வலியது வெல்லும், எளியது காணாம போயிடும். நான் வலியதா இருக்கிறனால தான் இங்க பேசிட்டு இருக்கேன். எனக்கு அவர் நாளைக்கு அவர் கூட ஆமாஞ்சாமி போட்டேன்னா நானும் பெனிஃபிட்டட். நான் என்னைக்குமே யாருக்குமே ஆமாஞ்சாமி போட்டது கிடையாது. அதனாலேயே இன்னைக்கு வரைக்கும் ஒரு இடத்துலயே நின்றுட்டு இருக்கிறேன். திமிரும்பாங்க, ஓவர் ஆட்டிடியூடும்பாங்க. அது என்னுடைய பழக்க வழக்கம் கிடையாது. நான் உண்மையை பேசினா அது ஆட்டிடியூடா இருந்தா ஆட்டிடியூடு தான் வச்சுக்கோங்க, சரியா? ஒரே ஒரு விஷயம் ஃபைனலாக ஒண்ணே ஒன்று முடிச்சுக்கிறேன்.
இந்த ஜோதிடத்தில் செல்வி ஐயா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னார். எப்பேற்பட்டவனும் நம்ம கிட்ட வந்து இருக்கிற ஒரே தொழில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மட்டும்தான். பத்தாவது படித்த எங்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் நான் என்ன படிக்கலாம்ட்டு. பார்த்துங்க, ஜோதிடம் புரியுதா? ஒரு டாக்டர் வந்து கேட்குறாரு, நான் கிளினிக் வைக்கலாமா வேண்டாமான்ட்டு, ஜோதிடம். ஆண்டி முதல் அரசன் வரை நம்ம கிட்ட கீழே வந்து நம்ம சொல்றதை மட்டும் கேட்கறது ஜோதிடம். கடவுள் எந்த கடவுளை கும்பிடணும்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு ஜோசியக்காரன் கடவுளுக்கே பேர் வைக்கிறான். நீ இந்த கடவுளுக்கு போடான்னு சொல்ல வந்துட்டான். கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, டேய் அநியாயம் பண்றீங்கடா அப்படின்ட்டு. அதானே உண்மை. நான் திருப்பதிக்கு போலாமான்னு கேட்டா திருப்பதி ஆண்டவனை விட நம்ம பெரியாளா சொல்லுங்க? நம்ம பெரியாளா? ஆனா திருப்பதிக்கு போக வேண்டாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கடவுளே பார்த்துட்டு இருக்காரு, டேய் நீ வாடா ஒரு நாளைக்கு வச்சு ஒரே அழுத்த அழுத்திடுறேன்னு உட்காந்துருக்காரு. சரியா, பாத்துக்குங்க. அதே போல வந்து பிரம்ம முகூர்த்தம் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. பிரம்ம முகூர்த்தம் அருமையான ஒரு கான்செப்ட். பிரம்ம முகூர்த்தம் நிறைய பேர் இப்போ வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. நிறைய அந்த பிரம்ம முகூர்த்தம் இன்னைக்கு தான் பாப்புலர் ஆகுது. பிரம்ம முகூர்த்தம் அந்த காலத்துல இருந்து பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து பேப்பர் போட்ட ஒரு பையன் இன்னைக்கு வரைக்கும் பேப்பர் போட்டே இருக்கான். அவனை விட தான் நீங்க ஒர்க் பண்ண போறீங்க, கரெக்டா? அப்ப இந்த பிரம்ம முகூர்த்தம் எங்க இருக்குன்னா, பிரம்ம முகூர்த்தத்தை நான் தப்பா பேசல. பிரம்ம முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம். அவன் வேலை இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா செய்யறான், அதை பார்த்துக்க, அது பாசிட்டிவா இருக்கு. அவன் வேலையை கரெக்டா செய்யறான். ஆனா உங்க லக்னத்தில் நான்கு பிரம்ம முகூர்த்தங்கள் உண்டு. ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான்கு பிரம்ம முகூர்த்தங்கள் உண்டு. பிரம்மம் என்பது சிருஷ்டிக்கிறது, உருவாக்குறது, கிரியேட் பண்றது. அது ஒன்னு நாலு ஏழு பத்து என்கின்ற கேந்திரத்தில் உள்ளது. இந்த நாலு கேந்திரத்தில் ஏதாவது ஒரு புள்ளி லக்ன புள்ளி தூக்கி போடுங்க நாலு இடத்துலையும், அது ஒன்று ஒன்று ரெண்டு இது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மிக மிக சிறப்பான முறையில் ஒரு சரவெடி மாரி ஜோதிடத்துக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு நுணுக்கத்தை எப்படி பலன் சொல்ல வேண்டும், எதிலெல்லாம் எந்த ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது என்பதனை பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்த கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய பேலன்ஸ் தியரி ஆசிரியர் சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய ஒரு கரகோஷத்தையும் நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக இந்த விழாவின் சிறப்பு அழைப்பாளராகவும் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்துக்கு ஒவ்வொரு விழாவிற்கும் முன்னிலை, தலைமை என்று பல வகையில் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்துக்கும் மூத்த ஆலோசகராகவும் இருந்து நமக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட துறையில.